ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு வேப்ப மரத்தில் பால் வடியக்கூடிய ஒரு அற்புதம் தான். இந்த அற்புதத்தை வந்து நாம் கண்ணால் காண்பதே பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கலாம். நிறையா இடத்துல இந்த மாதிரி வேப்ப மரத்தில் பால் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் எல்லாம் வீடியோவில் பார்த்துருக்குறோம் நிறையா. அதே போல் நேரில் பார்க்கணும். நம்ம வேப்ப மரத்தில் கூட போன வருஷம் என்ன பண்ணுச்சு, துளி வேப்பம் துளியாக துளிச்சுது. அப்படியே மழை துளியாக துளிச்சுது. ஒரு மூணு மாதம் வந்து நிற்காமல் துளி துளிச்சிக்கிட்டு இருந்தது. ஆனால் அதில் இன்னும் பால் இது போல் வடியலை. அது இந்த வருஷமும் வந்து இந்த துளி மாதிரி வந்துகிட்ருக்கு. ஆனால் மழை ப பாலாக வடியுமான்னு தெரியல. இந்த மரத்தில் வந்து ஒரு அற்புதமான காட்சி கொடுத்தாங்க அந்த அம்மா, அப்படி தான் சொல்ல முடியும். நிறையா பக்தர்கள் வந்து அதை பார்க்குறதுக்கு காலையிலேருந்து ஃபுல்லாக வந்திருக்கிறாங்க. நமக்கு தகவல் தெரிஞ்சது இப்போது சாயங்காலம் மணி அஞ்சு மணிக்கு தான் இந்த மாதிரி வேப்ப மரத்தில் பால் வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நிறையா பக்தர்கள் வந்து கும்பிட்ருக்காங்க, வணங்கியிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. நாம் சொல்லக்கூடியது நாம் போய் வணங்கிட்டு அங்கே இருந்த மக்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன சொன்னோம் அப்படின்னா, நமக்கு வந்து பல ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட கிடைக்காத ஒரு அற்புதமான பொருள் இந்த வேப்பம் பால். வந்து நம்ம ஒரு சொட்டு நம்ம உடம்புக்குள்ளே போனால் கூட அதனுடைய பிணி பீடைகள்லாம் நமக்கு இருக்கக்கூடிய நோய் நொடியெல்லாம் விலகும். அதனால் வந்து வந்தவங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு சொட்டாவது இந்த வேப்பம் பால் வந்து நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். அது அவ்வளோ தித்திப்பாக இருக்குது. வெல்லம் போட்டு பா பால் ஆற்றுனா நமக்கு எப்படி இருக்கும்? நாட்டு வெல்லத்தில் பாலில் போட்டு ஆற்றுனோம்னா எந்த மாதிரி தித்திப்பு இருக்கும், எந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். அதுபோல் ஒரு நாட்டு வெல்லம் கலந்த பாலாக இந்த வேப்ப மரத்துலேருந்து வடியுது. அந்த பாலை தான் வந்து நாம் எல்லா மக்களும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு துளி, ஆனால் மெதுவாக தான் வருது, ரொம்ப சொட சொடன்லாம் ஊற்றலை. அப்படியே கனிஞ்சி அங்கேருந்து அப்படியே இறங்கிக்கிட்டு இருக்குது. சைஸாக அப்படியே மரத்தையே பிடிச்சி அப்படியே ஒட்டி இறங்கிக்கிட்டே இருக்குது. நல்லா அங்கேருந்து கொடிகால் போட்ட மாதிரி இறங்கிக்கிட்டு வருது, நமக்கு நல்லா தெரியுது. அது பக்கத்தில் நின்று பார்த்தா நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பால் வந்து மரத்தில் பிடிச்சி இறங்குறதே நம்ம வந்து எடுத்து கொடுத்துருக்குறோம், கொஞ்சம் எடுத்து போட்டிருக்குறோம். அந்த மாதிரி பாருங்கள்.
நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஊரில் இருந்ததுன்னா நமக்கு தெரியப்படுத்துங்க. அதே போல் இதை காண்பதே நமக்கு ஒரு சிறந்தது, சிறந்த நேரம் காலம் எல்லாம் நமக்கு கூடி வரக்கூடிய காலத்தில் தான் நம்ம இந்த மாதிரி ஒரு அதிசயமான ஒரு வீடியோக்கள் பதிவுகள் எல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். நம்ம எப்போ வேணாலும் எதை வேணாலும் பார்த்துட முடியாது. அந்த அந்த நேரங்கள் காலம் நமக்காக ஒத்து உழைக்கும் போது, நமக்காக அந்த அம்மாள் அருள் பாலிக்கும் போது தான் அந்த அம்மாள் நம்ம சந்திக்க முடியும், பார்க்க முடியும். ஒரு ஆலயத்துக்கு நம்ம போகணுன்னா கூட அந்த அந்த தெய்வம் நம்மளை வரவேற்கணும். அந்த தெய்வம் நம்மளை வரவேற்றா மட்டும்தான் அந்த ஆலயத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் தான் இது நம்ம பார்க்கறதுக்குன்னு இந்த வீடியோ வந்து இந்த மாதிரி பதிவெல்லாம் நமக்கு கிடைக்கணும். அதனால் பார்க்குறவங்க அனைவரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு பார்த்த மாதிரி அவங்களும் பார்க்கட்டும். நம்ம நாலு பேர்த்துக்கு உதவி பண்ணோம்னா நமக்கு நாலு பேர் உதவி பண்ணுவாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க, தெய்வத்தை நம்புகிறவங்க, தெய்வம் இருக்குதுன்னு நம்புகிறவங்க இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம்.